3, 2, 1.
என்னுடைய லைஃபோட பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாள் செலவு பண்ணு. நமக்கு என்ன ஈஸியாக வரும், அதை எதை செய்யலாம், எதுக்கு பயன்பாடு அதிகமாக இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கே இப்போ ரொம்ப காலம் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இதை ஒன்றும் நேற்று வேலையில் ஒரு தம்பி ஒருத்தர் எனக்கு கீழே உதவியாளராக இருக்கிறவர் வந்து, நீ என்ன செய்கிற, சும்மா ஈட் பண்ணின்னு திரியிற, எனக்கு ஏன்டா வேலை சொல்கிறன்ற மாதிரி பேசிட்டார். மனசு அந்த நேரத்தில் எரிச்சலாக இருந்துச்சு. ஆனால் யோசனை பண்ணி பார்த்தா வேறு எல்லாருமே இது அதே என் மேலே ஒரு சூப்பர்வைசர் சொல்லியிருந்தால் நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுறேன். ஆனால் எனக்கு கீழே வேலை செய்கிற ஒருத்தர் சொல்லும்போது திடீர்னு சுர்ருன்னு தலைக்கேறி கோவம் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அதை போய் பஞ்சாயத்து வச்சு அதை பேசி ரொம்ப சங்கடத்தை நேற்று ஏற்படுத்திக்கிட்டேன் நான். வேறு வேலை இல்லை, இது அந்த வேலை சிக்கலில் அதெல்லாம் நடக்க தான் செய்யும். இருந்தாலும் அவ்வளோதானா, நான் ஏதோ ஒரு இவ்வளோ தான் செஞ்சிட்ருக்கிறேன்னா, நான் எனக்கு என்னை சுய ஆய்வுக்கு நைட்லாம் தூக்கம் வராமல் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா இது 40 வருஷமாக இந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறேன். இந்த தொழில் நான் போகிறேன், எனக்கு மேக்ஸிமம் என்ன அந்த 7:30 மணிக்கு உள்ளே போயிட்டு ஒரு எவ்வளோ வேலை நேரம் முடியுதோ அந்த அளவுக்கு செஞ்சுட்டு தான் வர்றது. இருக்கிற வேலையை எடுத்து போட்டு செய்கிறதுல நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்னால் முடிஞ்ச வேலையை நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். எனக்கு உடம்பு சரும தொந்தரவு இருக்கிறது, கால் தொந்தரவு இருக்குது. இந்த தொந்தரவுலாம் தனியாக, இந்த தொந்தரவுலாம் சொல்லும்போது யாருக்குமே தொந்தரவே இல்லையா, இதை விட உலகமாக தொந்தரவுலாம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இது ஒரு சிக்கலை நம்ம பேசுறதுக்கான வாதத்துக்காக மட்டும்தானே தவிர, அது உண்மை என்ன, ஒரு ஈட் பண்ணுறதுனால மட்டும்தான், ஈட் பண்ணுறது தான் நீ அரை மணி நேரமாக செஞ்சுட்டுருக்கிற, என்னை மட்டும் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் என்னை செய்கிறேன்னு. அவரு கஷ்டப்பட்டு தான் இருந்தார். மண் வாரி வாரி கொட்டினார், மண்ணை இங்கே இருக்கிறத அங்கே கொட்டினே இருக்கிறார், ரொம்ப கஷ்டப்படுறாரேன்ற ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு அனுதாபத்தின் பேரில் தான் கொஞ்சம் வேலை மாற்றி செஞ்சால் ஒரு கஷ்டம் குறையுன்றதுக்காக தான் நான் அவரும் எனக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது. என் டீமில் நீ ஒரு வேலையை கஷ்டம்னு நினைக்கிறவன் வேலை எந்துன்னு நினைக்கிறவன் நான். எல்லாருக்கும் எடுத்து போட்டுன்னு செஞ்சு செஞ்சு என்னுடைய பிரின்சிபலை 40 வருஷமாக காப்பாற்றிட்டு இருக்கிறேன். யாரைக்கும் மனசு நோகக்கூடாதுன்னு நினச்சி வாழ்கிற ஒரு மனுஷனை பார்த்து அந்த அவர் வந்து என்னை இப்போ அப்படி கேட்டது ரொம்ப மன உளைச்சலையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதே மாதிரி என் மேலே இருக்கிறவங்க நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இதனால் 10 வருஷம் சர்வீஸ் நான் அதிகமாக பேசுனதுனால 10 வருஷம் சர்வீஸ் கட் பண்ணி இன்றைக்கி ஒரு 5 வருஷம் வேலை இழப்பு. அதுக்கப்புறம் அந்த கோவத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து வீட்டில் காட்டி, வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, வீட்டில் வீட்டுக்கார அம்மா உடம்பு சரியில்லாதாகி அவங்க இறந்து எவ்வளவு சிக்கலுக்கு இடையில நான் மன தாங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் அந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள் முடிவெடுக்கிற டெசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப லூஸாக தான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன் நான். அந்த ஏன்னா சுய ஆய்வுக்கு உட்படுத்தி கொண்டாலும் அந்த டெசிஷன் மேக்கிங் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த டெசிஷன் மேக்கிங்கை தாண்டி பசங்க கம்பீரப்படுற மாதிரி நான் ஒரு வாழ்க்கையை வாழணுன்றது தான் என்னுடைய பர்பஸ். அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.